தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கை பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் தந்துக்கிட்டே தாங்க இருக்குது. எந்த ஒரு உயிரினமும் தன்னுடைய அடுத்த தலைமுறையை கொண்டு செல்ல என்ன வேணாலும் செய்யுங்க. அப்படித்தாங்க இந்த முள் செடியும். ஆத்தங்கரையில், குளத்தங்கரையில் மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடுகள் மேலே இது ஒட்டி இருக்கும். ஆடுகள் அப்படி மேய்ஞ்சிக்கிட்டே போகும்போது போகிற வழியில் அது கீழே விழுந்துடும். அப்படி விழுந்த இடத்துலேருந்து புது செடி வளரும். இப்படி தன்னுடைய தலைமுறைகளை கடத்தி செல்வது இந்த ஒட்டு முள் செடி. நாங்களும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த முள் செடியை எடுத்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் எரிஞ்சு விளையாடுவோம். அப்படி எரிஞ்சு விளையாடும் போது மேலே ஒட்டாமல் இருக்க வளைஞ்சு வளைஞ்சு ஓடுவோம். இது மேலே ஒட்டுவதால் தான் இதற்கு ஒட்டு முள் செடின்னு சொல்லுவோம். இதை பார்த்ததும் சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. குழந்தையாகவே இருந்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் இதே மாதிரி அனுபவம் இருக்கா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.